எல்லோருக்கும் வணக்கம். நான் இதை பற்றி பேசுறது தப்பா சரியான்னு தெரியல. தப்பாக இருந்தால் மன்னிச்சு விடுங்க. தயவு செஞ்சு தப்பாக யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. மாதத்தில் இருபத்தைந்து நாட்கள் நம்மோடு நமக்கு சொர்க்கத்தில் இருப்பதை உணர்த்துபவள் பெண். ஐந்து நாட்கள் மட்டும் நரகத்தில் வாழ்கிறாள் என்பதை நாம் உணர்வது இல்லை. அவள் அந்த நாட்களில் நிம்மதியாக அமருவதும் இல்லை, பொது இடங்களில் செல்வதும் இல்லை. அதை அவளாக விரும்பி ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை அவளால் தடுக்கவும் முடியாது. தன் சகோதரனிடம் கூட சொல்ல முடியாது அந்த வேதனையை. ஒரு சில ஆண்மகன்கள் அவனின் உதிரத்தின் வாடையில் கொமட்டலும் வாந்தியும் வரும் என்று கூறும்போது அவளிடமிருந்து சுகத்தை பருகும் போது எங்கே சென்றது என்று தெரியவில்லை. அவள் அந்த நாட்களில் அடையும் வேதனையை அந்த கடவுளும் அறியானோ? உங்களுக்காக இருபத்தைந்து நாட்கள் உன்னோடு வாழும் அவளுக்காக ஐந்து நாட்கள் அவளுக்காக வாழுங்கள், வேறு எதுவும் வேண்டாம். அவளை ஒதுக்கி வைக்காமல் அவளிடம் அன்பாக பேசி அவளின் வேதனையை புரிந்து கொள்ளுங்கள். அவள் மீதமுள்ள நாட்களில் உங்களுக்காக தான் வாழ்கின்றாள். உன் ஆடையில் ஏதோ ஒரு சிறிய கரைப்பட்டாலோ அசிங்கமாக நினைக்கும் நீ அவளை பார்த்து சிரித்து கொள்வது ஏனோ? அவளுக்கு அந்த முதல் நாள் எப்படி எங்கே தொடங்கும் என்று தெரியாமல் அவள் அடையும் வேதனையை வார்த்தைகளால் கூறிவிட முடியாது. நீ ஒரு பெண்ணுக்கு எந்த உறவாக வேணுமானாலும் இரு, அந்த நாட்களில் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக இருப்பது போல் இரு. அதுவே போதும், அவள் உனக்காக வாழ்வாள். ஆண்களுக்கு இந்த வேதனையை கொடுக்காத கடவுளுக்கு நன்றி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.